ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என் பாப்பாவுக்கு ரொம்ப சளியாக இருந்துச்சு, அதனால நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பசங்க இருந்து ரொம்ப சளியாக இருந்துச்சுன்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் செய்யறதுக்கு ரெண்டு ஸ்பூன் ஓமம், ஒரு அஞ்சு பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் போட்டுட்டேன். கடாய் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு ஸ்பூன் ஓமம், அந்த ஓமத்தை போட்டு இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் கருகிற அளவுக்கு வறுத்துக்குவோம். நல்லா கலரிக்கிட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், நல்ல ஸ்மெல்லாக வரும். அந்த ஸ்மெல்லை பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த ஸ்மெல்லு அந்த ஸ்டேஜ் வந்தோடனே இப்போ நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அந்த பூண்டையும் அதிலே போட்டு இப்போ வதக்கிக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்தோடனே இப்போ நல்லா பியூர் காட்டன் துணியாக எடுத்து அதில் நம்ம கட்டி வச்சுக்குவோம். இதுமாரி காட்டன் துணியில் போட்டு நம்ம ஒரு முடிச்சு மாரி கட்டி எடுத்துக்குவோம். நான் வந்து கர்ச்சிப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணுமோ நல்லா காட்டன் துணியாக எடுத்துங்க. நான் இதுமாரி முடிச்சு மாரி கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்கள் பாப்பா தூங்குறப்ப தொட்டிலையும் கட்டி விடலாம், இல்லை தூங்குறப்ப பக்கத்துலேயும் அதேமாரி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக மூச்சு விடுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.